அதாவது நீங்க இப்ப சொன்னீங்க, நாங்க முன்னாடி பல இவங்கள்ட்ட கேட்டப்ப அவங்க பெரியவங்க சொன்னாங்க, ஆணினுடைய விழா எலும்புல இருந்தா பெண்கள் உருவானாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப அதாவது பெண்கள் உருவானாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு நீங்க முஸ்லீம்ல தெரியும் பெண்களுக்கு வந்து தனித்த தனிப்பட்ட ஒரு இதெல்லாம் கொடுத்திருக்கீங்க, கொள்கைகள்லாம் இருக்கு. அப்ப திருமணம் ஆகாத பெண்கள் எப்படி உருவாகாங்க, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க ஆதாம் ஏவாள் அப்படியே படிப்படியா தான் மனிதன் உருவானான் அப்படின்னு சொன்னீங்க. அதனால அந்த உருவமற்ற இறைவனை நீங்க வழிபட்டு இருக்கீங்க, அது வந்து ஒரு ஆணாதான் சொல்றீங்க, அல்லாஹ் அப்படின்ற ஒரு ஆணாதான் சொல்றீங்க, அதை பெண்ணுன்னு சொல்றது. ஆனா நாங்க இந்து முஸ்லீம் கிறிஸ்டின், அதாவது கிறிஸ்டின் இந்து அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஒரு சமத்துவம் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் பெண்களும் பெண்கள் சாதனையாளர்களும் நிறைய இருக்காங்க. இப்ப பெண்களுக்கு நீங்க உங்க மதத்துல சம உரிமை கொடுத்திருக்கீங்களா? அது வந்து கொள்கையில இருக்கா? நீங்க செயல்பட்டு இருக்கீங்களா? அதான் என்னோட கேள்வி.
அதாவது ஒரு கேள்வி தான் கேட்கணும் மட்டும்ல, ரொம்ப திறமையா ஒரு கேள்விக்குள்ளேயே பல கேள்வி வச்சுட்டாங்க. ஆனா ஒரு கேள்வி மாதிரி நினைச்சிட்டாங்க, பல கேள்வி கேட்டுவிட்டாங்க. ஆனா ஒரு கேள்வி தான், ஒரே விஷயத்தை தான் அப்படி பல பிரிவா கேட்டிருக்கிறாங்க. இப்ப கடவுள் வந்து ஆம்பளை மாதிரி கடவுள் வந்தான் போனான்னு சொன்னான்னு சொல்றோம். வேற வேற மார்க்கங்கள்ல எல்லாம் கடவுள்ல கூட இணைஞ்சிருக்கிறாங்க. ஆண் கடவுள், ஒரு சிவன் இருந்தா ஒரு பார்வதி, ஒரு சரஸ்வதி, ஒரு லட்சுமி, ஒரு விஷ்ணுன்னு இப்படி ஆம்பளை பொம்பளை மாறி எல்லாம் இருக்குது. பாதி ஆம்பளை பாதி பொம்பளை எல்லாம் கூட இருக்கு. அர்த்த நாரீஸ்வரர்லாம் என்ன செய்யுது, பாதி சைடு ஆணு பாதி சைடு பெண்ணுலாம் அப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. நீங்க கடவுளே ஆனா தானே சொல்றீங்கிறது ஒரு அழகான கேள்வி. ஆனா Islam த்துல வந்து கடவுள் ஆண்லாம் கிடையாது. நீங்க கடவுள் ஆணுன்னு நினைச்சா அப்புறம் பெண்ணு தேவைன்னு வந்துடும். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் என்பவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அதான் இஸ்லாம் நம்பிக்கை. அவனை ஆண் என்று சொன்னா அவனுக்கு பொண்டாட்டி தேவைப்பட்டுரும், பெண் என்று சொன்னா புருஷன் தேவைப்பட்டுரும். அப்ப கடவுள்ங்கிறவனுக்கு பொண்டாட்டியும் இல்லை புருஷனும் இல்லைங்கும் பொழுது நம்மளை எல்லாம் படைச்சவன் அவன் நம்மள மாதிரி தான் இருக்கணும்னு ஒண்ணு கட்டாயம் கிடையாது. அவன் ரெண்டு மற்றவனாக இருக்கிறான். அதான் வந்து Islam த்தின் நிலைப்பாடு. ஆனா இந்த சந்தேகம் ஏன் வருதுன்னு கேட்டா, அவனை பத்தி சொல்லும் போது இப்ப அவன் தான் நானே சொல்றேன், அவன் சொல்றதுனால ஒரு ஆம்பளை மாதிரி தான் வருது. அதனாலதான் அப்படி சொல்றான், கடவுள் சொன்னானே கடவுள் இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது இருக்கிறாள்னு சொல்வது இல்லை. அதனால யாருக்கும் ஆம்பளை மாதிரியான ஒரு தோற்றம் வருதே தவிர முஸ்லிம்கள்ல யாருமே கடவுளை ஆண் என்ற ஒரு நினப்புல சொல்றதே கிடையாது. கடவுள் ஆண் நினைக்கவும் கூடாது. இதுதான் உண்மை. இந்த இன் போட்டு ஏன் சொல்றோம்னு கேட்டா, மனிதனுடைய பாஷையில தான் கடவுளை பத்தி குறிப்பிட வேண்டி இருக்குது. மனிதன் அவனுடைய மொழியில என்ன வச்சுக்கிறானோ அதைத்தான் கடவுளுக்கு யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப கடவுள் வந்தது போனதுன்னு சொன்னோன்னு வைங்க, ஆடு மாடு மாதிரி நினைச்சுக்கிடுவான். கடவுளை பத்தி பேசும் பொழுது அது இதுன்னு சொல்றோம்னு வைங்களேன், ஆடு மாடு மாதிரி போயிடும். இல்லு போட்டா பொம்பளையா போயிரும், இன்னும் போட்டா ஆம்பளையா போயிரும். கடவுளுக்கு யூஸ் பண்றதுக்குன்னு ஒரு வார்த்தை வச்சிருக்கானா வச்சிருக்கல. நம்ம மொழியில கடவுள் மணி ஆம்பளை வந்தான், பொம்பளை வந்தால் ஆடு வந்தது, அது மாதிரி பிரிச்சான்ல. கடவுளுக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க இல்ல, இந்த இருக்கிற மூணு ஒண்ணு எடுத்து போட வேண்டியிருக்கு. அதனாலதான் உன்னை வந்து இன்னும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. அதனால வந்ததே தவிர வேற ஆண் என்பதற்காக அதை இன்னும் போடவே கிடையாது. கடவுள் சொன்னதுன்னு வேணாலும் சொல்லிட்டு போங்க, அது ஒரு தப்பு கிடையாது. அப்படி ஒரு பழக்கத்துல வந்ததுனால சொல்றமே தவிர கடவுள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஆண்களையும் பெண்களையும் படைத்தவர் கடவுள். இது ஒண்ணு. அப்புறம் கேள்வி என்னன்னு கேட்டா, பெண்களுக்கு Islam த்துல வந்து சரி சமத்துவ உரிமை கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்விங்க. கொடுக்கப்பட்டிருக்கு, நிறையவே கொடுக்கப்பட்டிருக்கு. உலகத்துல யாரும் கொடுக்காத உரிமையை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நீங்க முஸ்லீம்கள் சிலருடைய நடவடிக்கை வச்சுக்கிட்டு இதை எடை போடக்கூடாது. இன்னும் சொல்ல இப்ப பாருங்களேன், நம்ம இந்தியாவுல சுதந்திரம் பெற்றுட்டோம், இதை கல் தோண்டி மண் தோன்றா காலத்திலிருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்றோம். இந்தியாவுல பல மாநிலங்கள்ல பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது இன்னைக்கு வரைக்கும். தமிழகத்துல இப்பதான் சட்டம் கொண்டு வந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இப்ப கருணாநிதி முதலமைச்சரா வந்த பிறகுதான் பெண்களுக்கு சொத்துரிமைங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளைக்கு சொத்து உரிமைங்கிறது கற்பனை பண்ண முடியுமா? கற்பனை பண்ண முடியாது. அப்ப கொடுத்த மார்க்க Islam. தாய்ங்கிற முறையில பெண்ணுக்கு உரிமை இருக்குது, மகள்ங்கிற முறையில சொத்துல பங்கு இருக்குது, பொண்டாட்டிங்கிற வகையில சொத்துல பங்கு இருக்குது, இப்படியாக சகோதரிங்கிற வகையில சகோதரனுடைய சொத்துல இருந்து பங்கு இருக்குது. பெண்ணுக்கு எத்தனை வகையான உறவுகள் இருக்குதோ அத்தனை வகையான உறவுகள்ல இருந்தும் பெண்களுக்கு சொத்துரிமை Islam த்துல உண்டு, இந்தியாவிலையும் உண்டு. இன்றைக்கும் ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு வந்து கோர்ட்ல போய் நாங்க சொத்தை வாங்க முடியும், முஸ்லீம் பர்சனல் லாவில போய். வேற எந்த மார்க்கத்துக்காரங்களும் வாங்க முடியாது. ஒரு முஸ்லீம் குடும்பத்துல பிறந்த ஒரு பெண்ணு ஒரு தகப்பன் சொத்துல இருந்து பங்கை கொடுன்னு கோர்ட்ல கேஸ் போட்டு எங்களுக்கு பர்சனல் லா இருக்குது, அதுல போட்டு இன்னைக்கு சொத்தை ஒரு பெண்களுக்கு வாங்க முடியும். சொத்துரிமை பெண்களுக்கு இருக்குது, உலகத்துல எந்த மார்க்கத்திலையும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் இருபதாம் நூற்றாண்டுல கூட இன்னும் எத்தனை மார்க்கங்கள்ல கொடுக்கல. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை கற்பனை செய்ய முடியாதுங்க. இன்னைக்கு கூட பெரிய விஷயமா இல்லை சொத்துரிமைங்கிறது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, எவனுடைய மனசுலயும் தோன்றாது. பெண்ணுங்கிறதுக்கு ஆன்மா இருக்குதான்னு சர்ச்சை பண்ணானுவோ, பொம்பளைக்கு ஆன்மா இருக்குதா இல்லையா என்று சர்ச்சை பண்ண காலத்துல, பட்டிமன்றம் நடத்தின காலத்துல பெண்களுக்கு சொத்துரிமை Islam கொடுத்துச்சு. அதே மாதிரி ஒரு பெண்ணு வந்து முக்கியமான உரிமையா நினைக்கக்கூடியது வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற உரிமை. ஒரு கணவனாக யார் வரணும் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை. இந்த உரிமை உலகத்துல எங்கேயாவது கொடுக்கப்பட்டுச்சா? ரொம்ப காலமா கொடுக்கப்படல. இன்றைக்கு வரைக்கும் பாலிய விவாகங்கள்லாம் நடக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். Islam என்ன சொல்லுது? பெண்களுக்கு வந்து சம்மதம் இல்லாமல் ஒரு திருமணம் நடந்தா அந்த திருமணம் செல்லாதுன்னு சொன்ன ஒரு மார்க்கம். இன்றைக்கு கூட அப்படி ஒரு சட்டம் இந்தியாவுல கொண்டு வர முடியல. இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டுல கூட சட்ட ரீதியாக இந்த உரிமையை கொண்டு வர முடியல. Islam என்ன பண்ணுது தெரியுமா? நபிகள் நாயகத்துல ஒரு பெண்மணி வர்றாங்க.
நபிகள் நாயகம் தான் Islam த்துக்கு அத்தாரிட்டிங்க. நாங்க செய்யறதெல்லாம் Islam கிடையாது. நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்களோ அதுக்கு பேர் தான் Islam. ஒரு பெண்மணி வர்றாங்க, நபிகள் நாயகமே, என்னுடைய தந்தை எனக்கு பிடிக்காத ஒருத்தருக்கு என்னை மணமுடித்து வைத்து விட்டார். இதை பேசுறாங்கன்னா எப்படிப்பட்ட உரிமை இருக்குன்னு பாருங்க. அந்த காலத்துல, இந்த காலத்திலேயே பேச முடியாது, அந்த காலத்துல பேசியிருக்கிறாங்க. வந்து கேட்கிறாங்க, நபிகள் நாயகம் சொல்றாங்க, உனக்கு பிடிக்காதவருக்கு தான் மனம் முடிச்சுட்டாங்களா? ஆமா. அப்படி ஆனால் திருமணம் செல்லாது போன்றாங்க. அவங்க தான் ஜனாதிபதி அன்னைக்கு, அவங்க தான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. அவங்க சொன்னதான் அப்பீல் இல்லாத தீர்ப்பு. என்ன சொல்லிவிட்டாங்க? அவன் கணவனும் கிடையாது, நீ மனைவியும் கிடையாது, பிடிக்கல இல்ல, பிடிக்காம வற்புறுத்தி கல்யாணம் பண்ணுனா அப்பனுக்கு அந்த உரிமை இல்ல அப்படிங்கிற இல்ல அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம். இத வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துல கனவு கூட ஒருத்தர் காண முடியாது, கனவுல கூட இப்படி காண முடியாது. இதை நடைமுறைப்படுத்தி காட்டினார் நபிகள் நாயகம். அந்த அம்மா என்ன பண்ணிச்சு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அவருடைய வாழ்க்கை நடத்துறேன், பெண்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு தெரியும், அதுதான் கேட்டேன், நான் போறேன்னு போயிடுச்சு. அது ஒத்துக்கல அந்த விவாகரத்தை. அது என்ன பண்ணுது? நான் அவரோட வாழ்க்கை நடத்துறேன், பெண்களுக்கும் தங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதில் உரிமை இருக்குங்கிறது தெரியணும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, எந்த ஒரு பெண்ணையாவது விதவையானாலும் கன்னி பெண்ணாக இருந்தாலும் சம்மதம் கேட்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அல் பிக்ரு துஸ்த அமரு, கன்னி பெண்ணாக இருந்தாலும் அவருடைய சம்மதம் பெறணும், அது மாதிரி விதவையாக இருந்தாலும் சம்மதம் பெறணும் அப்படிங்கிறாங்க. அந்த காலத்துல சம்மதம்ங்கிறத வாயினால பெண்கள் சொல்றது கற்பனை பண்ண முடியாது. இந்த காலத்துல எஸ்ன்றுவாங்க. அந்த காலத்து பெண்கள் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு சொல்லுவாங்களா? உங்களுடைய அம்மாமார்கள் சொல்லியிருப்பாங்களா? சொல்ல மாட்டாங்க. என்ன வெக்கப்படுவாங்க. வேணாண்டு வேண்டாம் வெக்கத்தை விட்டு சொல்லலாம், வே பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. இப்ப சொல்லிடுறாங்க, அது ஒரு விஷயம். அப்ப நபிகள் நாயகத்துல கேட்கிறாங்க, சம்மதம்ங்கிறத சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்களே, நீங்க சம்மதம் கேட்க சொல்றீங்க, சம்மதம் கேட்கறத வெக்கப்படுவாங்களே. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, மௌன சம்மதத்துக்கு அறிகுறி, சம்மதம் இல்லைன்னு வாயினால சொல்லட்டும், சம்மதம்னா சும்மா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வழிமுறை சொல்லி தர்றாங்க நபிகள் நாயகம். எதுக்கு இதை சொல்ல வர்றோம்? திருமணத்திற்கு யாரை தேர்ந்தெடுக்கிறது என்ற உரிமையை கூட வழங்கின ஒரு மார்க்கம் இருக்குன்னு சொன்னா இஸ்லாமிய மார்க்கம் மத ரீதியா வழங்கியிருக்க. மதங்கள் வழங்கினது உங்களுக்கு கற்ப சீர்திருத்தவாதிகள் தேவைப்படுறாங்க. ஒரு மார்க்கம் இந்த உரிமையை பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி இருக்குது, வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கிற உரிமையை வழங்கி இருக்குது. தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை ரத்து செய்யற உரிமை இன்னைக்கு உண்டா? இன்னைக்கு இல்ல. இன்றைக்கு கூட கிடையாது. உலக நாடுகள்ல பூரா Islam த்துல உண்டு, ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. என்ன உண்டு? பிடிக்கலன்னு ரத்து பண்ற உரிமை, விவாகத்தை ரத்து செய்யற உரிமை இருக்குதே. அதை வந்து பெண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து பெண்ணுக்கு எதிரானதுன்னு ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. அது ஒரு விஷயம். உண்மையில விவாகரத்து என்பது பெண்களுக்கு பெரும் பாதுகாப்பான ஒரு சட்டம். புருஷனுக்கு பெண்ணை பிடிக்கல, பிடிக்கலன்னா என்ன செய்யணும்? நம்ம நாட்டுல எல்லாம் நீதிமன்றத்துக்கு போகணும்.
போய் அதுக்குரிய காரணத்தை சொல்லணும். காரணம் எந்த காரணம் சொல்லணும்? எந்த காரணம் சொன்னா விவாகரத்து தருவான்னு அந்த காரணத்தை சொல்லணும். அவ நல்ல ஒழுக்கமா வாழக்கூடியவளா இருப்பா, இவ கெட்டு போயிட்டான்னு சொல்லணும். அப்பதான் கோர்ட்டு ஒத்துக்குருமா. இல்லாத பழிய தூக்கி போடணும். இப்படி பழிய தூக்கி போட்டு அஞ்சு வருஷம் காத்துக்கிட்டு இருந்து விவாகரத்து வாங்கணும். ஒருத்தன் என்ன பண்றான், இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு விவாகரத்து வாங்கணுமா, ஓடா மண்ணெண்ணெய் ஊத்துடா கொளுத்துடா. இன்னைக்கு ஸ்டவ் அடித்து சாவுதாக்கெல்லாம் என்ன காரணம்? விவாகரத்தை நீங்கள் சிரமமாக்கி வைத்த காரணத்தினால் தான் உலகத்தை விட்டு அனுப்பிடுறான். விவாகரத்தை லேசாக்கி வச்சிருந்தோம்னு சொன்னா முஸ்லிம்கள்ல வந்து ஸ்டவ் அடித்து சாவுறது ரொம்ப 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 கம்மி. ரொம்ப அவங்க சதவீதத்தோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அது கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ரேரா கிராமங்கள்ல நடக்குது. ஒன்னு ரெண்டு நடக்கும். ஏன் அப்படி நடக்குதுன்னு கேட்டா, பிடிக்கல என்று சொன்னா ஆம்பளையும் ரத்து செஞ்சுக்கலாம், பொம்பளையும் ரத்து. ஆம்பளைக்கு மட்டும் கொடுக்கல, பொம்பளைக்கும் கொடுத்துருக்கு. புருஷ ஒரு பெண் வர்றாங்க நபிகள் நாயகத்திட்ட. நபிகள் நாயகத்திட்ட வந்து, நபிகள் நாயகமே, என் கணவர் நல்லவர். எவ்வளவு அழகா சொல்றாங்கன்னு பாருங்க. என் கணவர் நல்லவர், அவருடைய ஒழுக்கத்தில் நான் குறை காணலை, ஆனால் அவரோடு நான் குடும்பம் நடத்தினால் நான் தவறி விடுவேனோ என்று பயப்படுகிறேன். விஷயம் வழங்குதா? அவற்றை ஒரு இல்லற வாழ்க்கையில திருப்திப்படுத்த முடியலங்கிறாங்க. இதை வந்து இப்படி சொல்றாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடியவரா நபிகள்லாம் இருந்திருக்கிறாங்க பாருங்க. இதையெல்லாம் உடல் உடற்கூறு ரீதியான விஷயங்களை எல்லாம் காது கொடுத்து கேட்டு இந்த இடத்துல கேட்டால் பதில் கிடைக்கும் அந்த சமுதாயம் நம்பிடிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட இடத்துல பெண்களை வச்சிருந்தாங்க. வந்து கேட்கிறாங்க, என்னுடைய கணவர் வந்து ஆண்மை குறைந்தவராக இருக்கிறார்னு அந்த வார்த்தையை சொல்லாம வேற வார்த்தையில சொல்றாங்க. அவர் நல்லவர், நல்ல பண்பாடு, நல்ல குணம், சோறுலாம் நல்லா தர்றாரு, ஒரு குறையும் இல்லை, ஆனா அவரோட நான் வாழ்ந்தால் நான் வழி தவறி போய் விடுவேனோ என்று பயப்படுகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, அப்படின்னா நீ போக வேணாமா, நீ அழகான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்க, இதை ரத்து பண்ணிடுவோம், நீ மகர் மகர் வாங்கினியான்னு கேட்கிறாங்க. திருமணத்தின் போது பெண்களுக்கு ஆண்கள் ஒரு தொகையை கொடுக்கணும். எவ்வளவு வேண்டாலும் அவங்க கேட்கலாம். தொகை நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் இல்ல. நபிகள் நாயகம் காலத்துல அந்த பொம்பளை கேட்கிறாங்க பாருங்க, உனக்கு மகர் கொடுத்தாரா? கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? பெரிய தோட்டமே கொடுத்தாரு. அப்பனா நீ தானே இந்த கோரிக்கை வைக்கிற, தோட்டத்தை திருப்பி கொடுத்துட்டு விவாகரத்தை ரத்து பண்ணிட்டு போ. நான் திருப்பி கொடுத்துடுறேன். ரத்து பண்ணிட்டு போயிடுச்சு அந்த அம்மா. உடனே ரத்து. ஒரு பெண்ணு விவாகரத்துக்கு அப்ளிகேஷன் போடுது, வாங்கின மகரை திருப்பி கொடுத்துரு, ஓ சைட்ல இருந்து கோரிக்கை வர்றதுனால கொடுத்து ரத்து பண்ணிட்டு போய்கிட்டே இரு, வழி தவறி போக வேணாம், முறையா கல்யாணம் பண்ணிட்டு போ. ஐம்பது தடவை கல்யாணம் பண்ணிட்டு போ. கல்யாணம் பண்ணி முறையா மேரேஜ் பண்ணிக்கிட்டு போகணுமே தவிர சட்டப்பூர்வமா சட்டவிரோதமா நீ வழி தவற தேவையில்லை. கல்லானாலும் கணவன் கிடையாது, புல்லானாலும் புருஷன் கிடையாது. கட்டிட்டமேங்கிறதுக்காக வேண்டி அவன் குடிகாரனா இருந்தாலும் குஷ்டரோகியா இருந்தாலும் ஆண்மை இல்லாதவனா இருந்தாலும் அவனோட குடும்பம் நடத்துன்னு சொல்றக்கூடிய உலகத்துல ஆயிரத்தி நானூறு, இது கற்பனை பண்ணி பார்க்கணும், எந்த காலத்தில் சொல்லப்படுது? தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழை என்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் புரட்சி பண்றாரு. என்ன பண்றாரு? அப்படிலாம் தெய்வ புருஷனா தொழ தேவையில்லை போ, அவன் உனக்கு புருஷன் கல்யாணம் பண்றது இல்லற சுகத்துக்கு தான். அந்த இல்லற சுகத்தை அவனால் உனக்கு தர முடியலன்னா ரத்து பண்ணிட்டு போய்கிட்டே இரு. இதுக்கு மேல என்ன உரிமை வேணுங்கிறீங்க? அழகான இன்னும் நிறைய இருக்குது. ரொம்ப அற்புதமான உரிமைகளை இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு வழங்கி இருக்குது. அது வந்து குற்றச்சாட்டுகளும் பதில்களும் ஒரு புக்கு போட்டிருக்கிறோம். முதல் வால்யூம் உங்களுக்கு தர சொல்றேன், உங்களுக்கு தருவாங்க. பெண்களுக்கு வழங்கின உரிமைகள் எல்லாம் இன்னும் கூடுதலாக அதுல கிடைக்கும்.
சார், நீங்க புக்க படிக்க சொன்னீங்க. அதாவது இப்ப சாதனையாளர்கள் அது இருக்காங்களா, அந்த வரிசை இருக்காங்களான்னு தான் நான் கேட்டேன். அதாவது நீங்க பெண் உரிமை கொடுத்திருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. அதே சாதனையாளர்கள் இப்ப இருக்காங்களா?
ஆன் பண்ண ஆன் பண்ண அதான்.
அந்த உரிமை இருக்குமா? இப்ப இருக்கான்னு கேக்குறாங்க. இப்பவும் இருக்கு. யாருக்கு அந்த உரிமை? யாராவது நிர்பந்தப்படுத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்கிட்ட வர சொல்லுங்க, நான் அதை மாத்தி தர்றேன். இஸ்லாமிய சட்டத்துக்குள்ள நின்று அவங்களுடைய சொத்துரிமை கிடைக்கலன்னு என்கிட்ட சொல்ல சொல்லுங்க, நாங்க வாங்கி கொடுக்கிறோம். அந்த உரிமை இன்னைக்கு இருக்குது. அதாவது உரிமைங்கிறதுல வந்து இந்த உடைகள்ல சில கட்டுப்பாடு Islam போடுது. இந்த உடைகள்ல போடக்கூடிய கட்டுப்பாடுகள் வந்து உரிமையை பறிக்கிறதாக நீங்க நினைக்கிறீங்க. அது வந்து அது அது ஒரு கேள்வி யாராவது கிளப்பினாங்கன்னா அதுக்கு விளக்கம் சொல்றேன். ஏற்கனவே சொல்லப்பட்டு இருக்குது. அது ஒரு கேள்வியை வேற ஆள் கிளப்பினா நம்ம சொல்லி.